ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து மேல் தையல் போட போகிறோம். பாவாடைக்கு வந்து மேல் தையல். ஏன்னா மேல் தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் வந்து நம்ம வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாக தையல் வந்து பிஞ்சு போகாது. அதனால் வந்து மேல் தையல் நம்ம பாவாடை எடுத்தோடனே நம்ம மேல் தையல் போடுறது ரொம்ப நல்லது. என்ன தான் அதில் ஓவர்லாக் இருந்தாலும் கூட யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு வந்து அது எப்படியோ பிரிந்து போயிடும். அதனால் மேல் தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க, அவங்களோட இன்ஸ்கர்ட்டு தான் இது. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இதை தைச்சி முடிச்சுட்டு தான் தாம்பலம் போய் தைக்கணும். இதை அவசரமாக கேட்டிருந்தாங்க, அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால நான் தைச்சி கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன் நான். இந்த மாதிரி உள் பக்கம் போடுறத விட நம்ம வந்து மேல் பக்கமாக போடுறது தான் நல்லது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து உள்ளே தையல் போட்டு ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்க. நம்ம மேல் பக்கம் வந்து அது படிமான தையல் மாதிரி நம்ம போட்டுட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சீக்கிரமாக பிரிந்து போகாது. அதனால் நான் மேல் தையலே போட்டுறேன். நான் நல்ல பக்கமாக வச்சு நம்ம வந்து மேலே ஒரு அடி. இதுமாதிரி ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வரும், சரிங்களா? அதனால் நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. கீழே எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைங்க. ஏன்னா நம்மளுக்கு மடித்து தைக்கும் போது கீழே வந்து துணி வந்து சேர்த்து தைச்சிருவோம், அப்புறம் இல்லைன்னா பிரிக்க வேண்டியது வரும். அதனால் பார்த்து தைங்க பொறுமையாக. நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட. வீட்டில் இருந்தே நம்ம வந்து இந்த மாதிரி தைச்சி கொடுக்கலாம். மேல் தையல் போடுறதுக்கெல்லாம் கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி செய்யலாம். இப்போ எல்லாம் தைச்சி முடித்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம 100 சப்ஸ்கிரைப் மேலே வந்துட்டோம். நீங்கள் இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம லைவ் வீடியோ போடுறோம். எத்தனை மணிக்கு போடலான்றத டைமிங் சொல்லுங்கள். நம்ம அந்த டைமுக்கு நம்ம வந்து நம்ம லைவில் வந்து பேசலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.